பெரிய நான் சொல்லக்கூடியது எங்க வீடுகள்ல, இங்க இருக்கக்கூடிய ஒரு சிலர் வீடுகள்ல மட்டும் அல்ல. தி மார்ஷ்மெலோ டெஸ்ட்னு ஒண்ணு இருக்கு, போய் தேடி பாருங்க. நெட்ல தேடி பார்த்தீங்கன்னா தி மார்ஷ்மெலோ டெஸ்ட். ஒரு ப்ரொஃபசர் ஒரு பள்ளிக்கூடத்தை தேர்ந்தெடுத்து அந்த பள்ளிக்கூடத்துல இருக்கக்கூடிய ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தைகள்னு வச்சுக்கோங்க, கொண்டு வந்து முப்பது குழந்தைங்க உட்காந்துருக்காங்க. முப்பது பேருக்கும் மிக இனிப்பான மார்ஷ்மெலோ அந்த ஸ்வீட்டை கொண்டு வந்து கொடுக்குறாரு. நம்ம அல்வா மாதிரி கொஞ்சம் சாஃப்டா ஸ்பஞ்சியா இருக்கும். அதை கொண்டு வந்து கொடுத்துட்டு சொல்றாரு, அடுத்த பத்து நிமிஷத்துக்கு யாரும் தொடக்கூடாது. மத்தியானம் சாப்பாடு வேலை, குழந்தைங்களுக்கெல்லாம் பசிக்குது, கண் முன்னால கொண்டு வந்து வச்சாச்சு, யாரும் தொடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. பத்து நிமிஷம் வரைக்கும் எதுவும் தொடலை. பத்துங்கிறது பதினஞ்சாச்சு, பதினஞ்சுங்கிறது இருபதாச்சு, இருபதுங்கிறது இருபதாச்சு ஆச்சு. அவர் திரும்பி வர்றதுக்குள்ள முப்பது குழந்தைங்கள்ல இருபத்தைந்து குழந்தைகள் எடுத்து சாப்பிட்டுட்டாங்க. மிச்சம் அஞ்சு குழந்தைங்க அப்படியே வச்சிருந்தாங்க. இந்த குழந்தைகளை பத்தின எல்லா தகவலையும் அவர் சேகரிச்சிட்டார். அடுத்த இருபது ஆண்டுகளுக்கு அப்புறம் தேடி போறார் இந்த குழந்தைங்க எங்கன்னு. அந்த சாப்பிடாமல் பொறுத்து கொண்டு நின்ன அந்த அஞ்சு குழந்தைகளும் மிக உயரிய பதவியில் போய் உட்கார்ந்துருக்காங்க. மிக மிக உயரமான பதவியில. அவசரப்பட்ட அந்த இருபத்தைந்து குழந்தைகளும் மிகவும் நடுத்தர வர்க்கமோ, கல்வியை முடிக்காமலோ, வேலைக்கு போக விருப்பம் இல்லாமலோ, மதுவுக்கோ அல்லது போதைக்கோ அடிமையாகி எந்த உறுதியும் இல்லாமல் போனார்கள் அப்படின்னு. உங்களுக்கு பொறுமை கிடைச்சது பொறுமை கொடுங்க, பணிவு கிடைச்சது பணிவு கொடுங்க. இவை எல்லாம் கொடுத்த பின்பு ஃபைனல் டச். அம்மா சமைச்சாலும் சரி, அப்பா சமைச்சாலும் சரி, ஒயிட் சட்னி அப்படின்னு சொல்லும் போது அந்த ஒயிட் சட்னி எப்படி பண்றீங்கன்னு கூட்டிட்டு போய் காண்பிங்க. அந்த சட்னி பண்ணணும் அப்படின்னா அதுல என்னெல்லாம் போகணும்னு சொல்லுங்க. அது கூட நிக்க வைங்க. கூட நின்னுச்சு அப்படின்னா குழந்தை படிக்கிற பாடங்கள் மிகப்பெரிய பாடங்களாக இருக்கும். டிவி வேண்டாம், மொபைல் வேண்டாம், உங்க விரலை கொடுத்துட்டீங்கன்னா குழந்தை இதெல்லாம் விட்டு உங்க விரலை பிடிச்சுக்கும். உங்க விரல் நீங்க தர மறுக்கிறதுனால குழந்தை மொபைலே வேணும்னு கேட்டுட்டு இருக்கு. ஆண்ட்ராய்டு போன் கையோட ஒட்டிடுச்சு, எடுத்தா கையும் பேந்து வரும். தாண்டி வருவோம், தாண்டி மட்டும் இல்ல தாங்கி வருவோம். சொன்னது அத்தனை உண்மை. எத்தனை பேரால கடைபிடிக்க முடியும்னு தெரியாது. எத்தனை பேர் இந்த வதை இந்த விதைகளை உங்க மனதுக்குள்ள போட்டீங்கன்னு எனக்கு தெரியாது. பட் ஒன் திங், உங்க குழந்தைங்க உங்க வாழ்க்கையில கிடைச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய வரப்பிரசாதம். அவங்களுக்கு நீங்க மிகப்பெரிய வரப்பிரசாதம். வாராது போல் வந்த மாமணிகள் ரெண்டு பேரும் கையை கோத்துக்கலாம், பக்கத்துல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் கையையும் பிடிச்சுக்கலாம். அடுத்த தலைமுறை உங்க குழந்தைங்க கையில ஓடக்கூடிய ரேகை உங்க தலைவிதி இல்லை, அவங்க தலைவிதியும் இல்லை, இந்தியாவோட எதிர்காலம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு பொறுப்பான பிரஜைகளை உருவாக்கக்கூடிய பெற்றோரும் ஆசிரியரும் ஒன்றாக இணைவதற்கு என்னுடைய நல்வாழ்த்துகள். நன்றி, வணக்கம்.
ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துக்கும் போயிட்டு இருக்கேன் நான். செக்ரட்டரி சார் கேட்ட போது கூட நான் சொன்னேன், இன்னைக்கு நைட் இங்கே தங்குறேன் நான், ஆனால் டே ஆஃப்டர் டுமாரோ நான் கண்டிப்பாக அம்பாசமுத்திரம் போகணும், அரசு பள்ளி குழந்தைங்களை பார்க்க போறேன். தொடர்ச்சியாக இருபத்தாறாம் தேதி வரை வரிசையாக ஒவ்வொரு அரசு பள்ளி குழந்தைகளாக பார்த்துட்டே இருக்கேன். நாமெல்லாம் ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணியிருக்கோம். அந்த குழந்தைங்க கிட்ட போய் நிற்கும் பொழுது இந்த ரெண்டு வருட காலத்துல டொமஸ்டிக் பிசிக்கல் அபியூஸ் கணிசமாக குழந்தைகள் ஆட்பட்டிருக்காங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரியலைன்னா நடிக்கிறோம்னு அர்த்தம். புரியும். வீட்டில் குழந்தைகள் தாய், தகப்பன், சித்தப்பா, பெரியப்பா, யாரோ ஒரு உறவு முறை வன்கொடுமைக்கு ஆளாறாங்க. நம்ம கிட்ட சொல்ல அவங்களுக்கு வார்த்தை இல்லை, விவரிக்க தெரியாது குழந்தைங்களுக்கு. பேரண்டிங்ல மிகப்பெரிய விஷயம், விலங்குகள் கூட ஒரு பெரிய யானை பட்டாளம் வரும். அந்த யானை பட்டாளத்துல எப்பவுமே தொந்தரவு கொடுக்கக்கூடிய புல் எலிஃபென்ட் அப்படின்னு சொல்லுவோம், ரோக் எலிஃபென்ட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஆண் யானையை கூட்டத்தை விட்டு எல்லாம் நகர்த்திடும். ஒத்த கொம்பனா சுத்திட்டு இருக்கும். அது குழந்தைங்களை நடுவுல விட்டு பெரிய பெண் யானைகள்லாம் சுத்தியில நிற்கும். ஒரு நாளும் விட்டு கொடுக்காது. தும்பிக்கையை தூக்கிட்டு உங்களை நோக்கி வர்றதுக்கு காரணம் குட்டி யானைகள் பக்கத்துல இருந்தா ஒரு நாளும் விட்டு கொடுக்காது. ஒன்னும் தெரியாத கோழி கூட முட்டையெல்லாம் எடுத்துட்டு ரெண்டு சாக் பீஸ் வச்சா கூட அது மேல உட்காந்துட்டு இருக்கும், அதுக்கு தெரியாது. ஆனா மேல ஒரு பருந்து பறக்குது அப்படின்னு தெரிஞ்ச அடுத்த நிமிஷம் தன்னுடைய குஞ்சுகள் அத்தனையும் தனக்கு அடியில வச்சு இறகால மூடிக்கும். விலங்குகளுக்கு தெரிந்த அளவுக்கு அறிவு நமக்கும் வேணும். பள்ளிக்கூடத்துல குழந்தைங்களுக்கு குட் டச் பேட் டச்லாம் சொல்றீங்க இல்லையா, தாண்டுங்க அதை. All bad touch starts as a good touch. All bad touch start as a good touch. அப்ப இனி என்ன சொல்ல போறோம்? Don't touch, don't touch. யாரா இருந்தாலும் யார் மடியிலையும் குழந்தைய கொண்டு போய் உட்கார வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. கல்யாண வீடுகளுக்கு போனா கைமாறி கைமாறி குழந்தை போக வேண்டிய அவசியம் இல்லை. கல்யாண வீடுகளுக்கு குழந்தைங்க வர வேண்டிய தேவையே இல்லை. உங்களுக்கு தெரியும், உங்க பாதுகாப்புக்குள்ள அந்த குழந்தை இல்லை அப்படின்னா இந்த அங்கிளை பாரு, அந்த மாமாவை பாரு, நான் குழந்தைய கொஞ்சம் நேரம் தூக்கிட்டு இருக்கேன், யார் கைக்கும் குழந்தை போக வேண்டிய அவசியம் இல்லை. சில குழந்தைங்க இருக்கு தெரியுமா, இழுத்து பிடிச்சு முத்தம் கொடுத்தோம்னா கண்ணத்தை தொடச்சு எடுக்கும், முத்தமே கொடுக்க விடாது. அப்ப அடுத்த நிமிஷம் அம்மா என்ன சொல்லுவாங்க, அவளுக்கு யாரையுமே பிடிக்காமையே போயிடுச்சு, உள்ளுணர்வு சொல்லுதோ என்னமோ இந்த நபர் சரியில்லை அப்படின்னு. நம்ம கண்ணுக்கு தெரியல. நாகரிகம் அப்படிங்கிற பேர்ல நாம மூடி மறைக்கிறதெல்லாம் குழந்தைங்களுக்கு புரியாது. Stay with the children, be as close to your child as possible. நீங்க எந்த மகாராணியாவும் மகாராஜாவும் வளர்க்க வேண்டாம். மனிதனா வளர்றதுக்கு அந்த குழந்தைக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நல்ல விஷயங்களை மட்டும் சொல்லுங்க.
வள்ளுவன் ரொம்ப அழகா சொல்லுவான், அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொல்லின். நல்லவை வளரணும் அப்படின்னா குழந்தை திரும்பி பார்க்கும்போது அப்பா இருக்கேன்டா பயப்படாம போ, அம்மா இருக்கேம்மா பயப்படாம போ. ஏன் சொல்றேன்னு தெரியுமா? சைக்கிள் ஓட்ட படிக்கும்போது பின்னால ஒரு அத்தையோ சித்தியோ மாமனோ யாரோ ஒருத்தர் சைக்கிளை பிடிச்சிட்டு வந்த காலங்கள் போக இப்ப சப்போர்ட்டிங் வீல்ஸ் கொடுத்து குழந்தைய அனுப்பிட்டீங்க. பின்னால ஒரு ஆள் பிடிச்சிட்டே வரும்பொழுது ரெண்டு இடம் விடுவாங்க, விழும், விழணும், விழுந்தா விழுந்தா வலி என்னன்னு தெரியும், எப்படி விழுவோன்னு தெரியும், எப்படி விழக்கூடாதுன்னு தெரியும், விழுந்தா அடிபடும் தெரியும், விழுந்த வேகத்துல எழுந்திருக்கவும் தெரியும். அதை விட பெரிய விஷயம், விழுந்தவனுக்கு கையை கொடுத்து தூக்கி விடணும்னு தெரியும். இது எதுவும் இல்லாம ரெண்டு பக்கம் சப்போர்ட்டிங் வீலை வச்சே அனுப்பிட்டீங்க அப்படின்னா குழந்தைக்கு ஒரு நாளும் சென்ஸ் ஆஃப் பேலன்ஸ் கிடைக்காது, கண்டிப்பா கூட வராது. ஃபைனலா முடிக்கும் போது உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள வேண்டிய ஒன்று, கல்லூரி மாணவர்கள் கிட்ட நான் பேசிட்டு இருந்த பொழுது, காரைக்குடி அழகப்பா பொறியியல் கல்லூரி, அப்பொழுதுதான் தமிழ்நாட்டில் ஒரு பெண் குழந்தை தற்கொலை பண்ணி அது மிகப்பெரிய ஒரு பெரிய ஒரு சோகத்தை விளைவித்திருந்த நேரம் அது. சொல்லும் போது உங்க எல்லார்கிட்டையும் மறுபடியும் சொல்றேன், ஏதாவது குழந்தை எங்கேயாவது தற்கொலை பண்ணிடுச்சு அப்படின்னு கேட்ட அடுத்த நிமிஷம் ஒரு சேரை போட்டு ஏறி உட்காந்து நீதிபதிகளாக நீங்களே உங்களை நினைச்சுக்கிட்டு என்ன கேட்டா நம்மளை யார் கேட்டாங்க, நம்மளை யாரும் கேட்கல. அடுத்த நிமிஷம் உபதேசத்துக்குள்ள இறங்கிட வேண்டாம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்கலாம், அந்த குடும்பம் எப்படி பாடுபட்டிருக்கும். ஆசிரியராக இருந்தா நான் நினைப்பேன், நாம இருந்துமா இந்த நிலைமைக்கு அந்த குழந்தை போச்சு, ஐயோ யாராவது ஒருத்தர் க கதவை தட்டி இருந்தா, யாராவது ஒருத்தர் கூட நின்று இருந்தா, யாராவது ஒருத்தர் சறுக்கல்கள் வீழ்ச்சிகள் அல்லன்னு சொல்லி இருந்தா, கால் சறுக்கிறதாண்டா வாழ்க்கையில, பக்கத்துல நான் இருக்கிறேன் பிடிக்க பிடிச்சுக்கோ, இதெல்லாம் வீழ்ச்சி இல்லமான்னு சொல்லி இருந்தா அப்படின்னு. அந்த சபையில ரெண்டு நாள் முன்னாலதான் நடந்திருக்கு. ஒரு மாணவர் எழுந்திருச்சு கேட்டார், is an engineering graduate. அவர் கேட்டது என்ன அப்படின்னா, அது எப்படி உங்க காலத்துல எப்ப விழுந்தாலும் எழுந்திருச்சிட்டீங்க, எங்க காலத்துல விழுந்த அடுத்த நிமிஷம் உயிர் எடுத்துக்கிறோம். இப்ப நான் சொன்னேன், இந்த கேள்வி நீ எல்லாரும் முன்னாலையும் கேட்டுட்ட, நான் பதில் சொல்லிதான் ஆகணும் அப்படின்னு சொன்னேன். உங்க அத்தனை பேருக்கும் அதுதான் பதில். தாங்கி தாங்கி குழந்தைங்களை வளர்க்குறோம் இல்லையா, எங்கேயோ ஒரு இடத்துல பெரிய தப்பு பண்றோம். நான் சொன்னேன், எங்க காலகட்டம் பிளாக் அண்ட் ஒயிட் கனவுகள் தான் எங்களுக்கு வரும், இந்த மாதிரி கலர் கனவுகள்லாம் எங்களுக்கு கிடையாது. கலர்ஃபுல் ட்ரீம்ஸ்ல பிளாக் அண்ட் ஒயிட். அஞ்சு குழந்தைங்களாவது குறைந்தபட்சம் ஒரு வீட்டில் இருக்கும். அப்புறம் தான் நாம் மூவர் வந்தது, நாம் இருவர் நமக்கு இருவர், அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர், நாம் இருவர் நமக்கு எதுக்கு ஒருவருங்கிற நிலைமைக்குள்ள வந்துட்டோம். சரி, இப்போ ஒரு காலகட்டத்தில் அஞ்சு பேர் இருப்போமா, அப்பா மட்டும்தான் வேலைக்கு போவாரா? அப்போ வீட்டில் கண்ணுக்கு தெரியாத ரிஜெக்ஷன் பாக்ஸ்னு ஒன்று இருக்கும், நிராகரிப்பு பெட்டி. கண்ணுக்கே தெரியாது, அப்படி ஒரு பெட்டி எல்லார் வீட்லேயும் இருக்கும். அம்மா கிட்ட போய் ஏதாவது ஒன்று வேணும்னு கேட்ட அடுத்த நிமிஷம் அதெல்லாம் ஒண்ணு முடியாது அப்படிம்பாங்க அம்மா. அடுத்த நிமிஷம் அதை தூக்கி இந்த பெட்டிக்குள்ள போட்டுருவோம். அப்பா கிட்ட போய் அப்பா அப்படின்னு வாயை திறக்கிறதுக்கு முன்னாடி இங்க பாரு எதையாவது கேட்டுட்டு வந்து நிற்காத ஓடு, அடுத்த நிமிஷம் தூக்கி போட்டுருவோம். நினைச்ச நேரத்துல ட்ரெஸ் கிடைக்காது, நினைச்ச நேரத்துல சாப்பாடு கிடைக்காது, நினைச்ச நேரத்துல தின்பண்டம் கிடைக்காது. எத்தனையோ மேடைகளை நான் சொல்லியிருக்கேன். இந்தியாவுடைய இக்கனாமிக் கண்டிஷனே அதுதான். அந்த தோசை அம்மா தோசை பாடல் இருக்கு இல்லையா, அதே தான். தோசை அம்மா தோசை, அம்மா சுட்ட தோசை, அப்புறம் அரிசி மாவும் உளுந்து மாவும் கலந்து சுட்ட தோசை. ஸ்விக்கி கொண்டு வந்து கொடுத்த தோசை இல்லை, ஜொமேட்டோ கொண்டு வந்து கொடுத்த தோசை இல்லை, வீட்டில் அரிசி மாவும் உளுந்து மாவும் கலந்து சுட்ட தோசை. அப்பாவுக்கு நான்கு, அம்மாவுக்கு மூன்று, அண்ணனுக்கு இரண்டு. இந்த பாட்டை சொல்ற அந்த குழந்தை பாப்பாவுக்கு ஒன்று. அடுத்த வரிதான் ரொம்ப முக்கியம். தின்ன தின்ன ஆசை, திருப்பி கேட்டா பூசை. இதுக்கு மேல கேட்டோம் சுள்ளுன்னு ஒண்ணு வச்சிருவாங்க. அப்ப எண்ணி சுட்ட அப்பம். ஒருத்தர் அதிகமா எடுத்தா வீட்டுல யாரோ ஒருத்தருக்கு ஒண்ணு கிடையாது. இந்தியா முழுவதும் அதுதான், சிக்கனம் தான். அப்படிதான் வீடு, அலட்சியப்படுத்துறதுக்கு கிடையாது. சோறு வேண்டாம் அப்படின்னு சொன்னோம்னா அடுத்த நிமிஷம் பொண்ணு சோறு வேண்டான்னு உடனே அப்பா ஓடியெல்லாம் வரமாட்டாரு. ஐயோ என் இளவரசி பட்டினியாக கிடப்பதா, அப்பா காதுல கேட்டுச்சுன்னா அப்பா சொல்றாரு கிடக்கட்டும் அப்படின்ட்டு போயிடுவாரு. அதனால தான் சொல்றேன், ஃபாதர் ஃபிகர் கண்டிப்பா அங்கிருந்தான் வரும். கிடக்கட்டும் அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷம் அம்மா தனியா கூப்பிட்டெல்லாம் போய் ஊட்ட மாட்டாங்க, கிடக்கட்டும் அப்படின்ட்டுருவாங்க. இரவு நம்மளோட சாப்பாட்டை சேர்த்து வச்சு மொத்த குடும்பமும் சாப்பிட்ரும். ஒத்த பருக்க கூட மிச்சம் இருக்காது. பானை தண்ணியை குடிச்சிட்டு புரண்டு புரண்டு ராத்திரி பூரா படுக்க வேண்டியதுதான். அடுத்த நாள் காலையில போய் சமையல் தொடங்குறதுக்கு முன்னாலேயே போய் பக்கத்துல நின்னா அம்மா கேட்கிற ஒரு கேள்வி என்ன தெரியுமா? சோறு வேண்டாங்கிற அளவுக்கு மிதமிஞ்சி போச்சா அப்படின்னு கேட்பாங்க. உணவு வேண்டாம்னு சொல்லுது. அந்த பையன்கிட்ட அதான் சொன்னேன், எல்லாத்தையும் நிராகரிப்பு பெட்டி, நிராகரிப்பு பெட்டி. ஒரு தீபாவளிக்கு ஸ்வீட் வேணும்னு கேட்டா கூட மூணு நாள் ஆகும் கைக்கு அது வந்து சேர. கூட்டிட்டு வா, அண்ணனை கூட்டிட்டு வா, அக்காவை கூட்டிட்டு வா. இப்ப யாராவது ஸ்வீட் சாப்பிடுவாங்களா? சோறு திங்கிற நேரத்துல ஸ்வீட் சாப்பிடுவாங்களா? தூங்குற நேரத்துல ஸ்வீட் சாப்பிடுவாங்க. கேட்டு கேட்டு மூணாவது நாள் கைக்கு ஒரு துண்டு மைசூர் பாகு வரும்போது சாப்பிட தோணாது. நான்லாம் கையிலேயே வச்சுட்டு இருந்திருக்கேன். அப்போ அம்மா கேட்பாங்க, கேட்டுட்டே சுத்துனால திங்க வேண்டியது தானே, தின்னா தீந்து போயிடுமே அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான். வேற ஒண்ணும் இல்லை, காத்து நிக்கிறதுனா என்னன்னு தெரியணும், பொறுமைனா என்னன்னு தெரியணும். எனக்கு கிடைக்காததெல்லாம் என் குழந்தைங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்றீங்கல்ல, உங்களுக்கு கிடைச்சதெல்லாம் யாரு கொடுக்க போறீங்க? உங்களுக்கு சைக்கிள் கொடுத்ததுக்கு உங்க குழந்தை பைக் வாங்கி கொடுத்துட்டீங்க.
வாடகை வீட்டுல இருந்தீங்க, குழந்தைக்கு சொந்த வீட்டுல தனி ரூம் கொடுத்தாச்சு. டவர் போல்ட் வேற, கோவம் வந்து அரைஞ்சு சாத்தி மேலே போடுறதுக்கு. உங்களுக்கு கிடைச்சது யாரு கொடுக்க போறீங்க? அந்த பையன்கிட்ட அதான் சொன்னேன், நிராகரிப்பு பெட்டி நிறைஞ்சிட்டே இருக்கும், செருப்பு பிஞ்சு போயிருக்கும். அப்பா கிட்ட வாயை திறக்கிறதுக்குள்ள அத்தனை அப்பாட்ட என்ன கேட்கிற அப்படின்னு சேஃப்டி பின்னை போட்டு அந்த சேஃப்டி பின் எல் மாதிரி வளைஞ்சு அதற்கப்புறம் போட முடியாத நிலைமை வரும்போது அப்பா செருப்பு பிஞ்சு போச்சுப்பா. அந்த செருப்புக்கு அப்பா ஒரு வார் வாங்கிட்டு வருவார். அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமான்னு கூட எனக்கு தெரியல. செருப்பு பச்சை கலர்ல இருக்கும், அப்பா மஞ்சள் கலர்ல ஒரு வார் வாங்கிட்டு வந்திருப்பாரு. போட்டுட்டு நடந்தா ரொம்ப கூச்சமா இருக்கும். திரும்பி பார்த்தா ஊரே அப்படிதான் போட்டுட்டு நடக்குது, இதானே பெரிய விஷயம், எல்லாரும் போட்டுட்டு நடப்போம். அதை விடவும் தாண்டி இனிமே அது போட முடியாத நிலைமைக்கு போயிடுச்சு அப்படின்னா, அப்பா செருப்பு வேணும்ப்பா. ஒரு பேப்பர்ல காலை வச்சு வரைஞ்சு எடுத்துட்டு போயிருக்காங்க. உங்களுக்கு யாருக்காவது அந்த அனுபவம் இருக்கான்னு எனக்கு தெரியல, என் வயசு உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். வரைஞ்சு அப்பா எடுத்துட்டு போவாரு. சாயங்காலம் அப்பா வரும்போது ரொம்ப ஆசையா காத்துட்டு இருப்போம், செருப்பு வந்துரும் அப்படின்னு. கண்டிப்பா சைக்கிள்ல பையே இருக்காது. அப்பா உள்ள வருவாரு, முகத்துல அந்த ஜாடையே இருக்காது. விட்டுருவோம். அடுத்த நாள், அதுக்கு அடுத்த நாள், ஒரு வாரம் ஆனதுக்கு அப்புறம் அப்பா சொல்லுமா, அப்பா செருப்புப்பா, செருப்பு என்னம்மா செருப்புக்கு? இல்லப்பா என் செருப்பு பிஞ்சு போச்சு. சரி அப்பா, அது என் கால் வச்சு வரைஞ்சு எடுத்துட்டு போனீங்கல்லப்பா, அந்த பேப்பர் எங்கடா வச்சேன் அப்படின்னு கேட்பாரு. மறுபடியும் நிராகரிப்பு பெட்டி. அந்த பையன்கிட்ட சொன்னேன், ஏமாற்றங்களை பார்த்து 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 எங்க தலைமுறைக்கு தோல்வி என்பது ஒரு ஏமாற்றமாக மட்டும்தான் இருந்ததே தவிர உயிரை போக்கிக் கொள்ளக்கூடிய விஷயமாக வரல. பெரிய நான் சொல்லக்கூடியது எங்க வீடுகள்ல, இங்க இருக்கக்கூடிய ஒரு சிலர் வீடுகள்ல மட்டும் அல்ல. தி மார்ஷ் மெலோ டெஸ்ட்னு ஒன்று இருக்கு, போய் தேடி பாருங்க. நெட்ல தேடி பார்த்தீங்கன்னா தி மார்ஷ் மெலோ டெஸ்ட், ஒரு ப்ரொஃபசர் ஒரு பள்ளிக்கூடத்தை தேர்ந்தெடுத்து அந்த பள்ளிக்கூடத்துல இருக்கக்கூடிய ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தைகள்னு வச்சுக்கோங்க, கொண்டு வந்து முப்பது குழந்தைங்க உட்காந்துருக்காங்க. முப்பது பேருக்கும் மிக இனிப்பான மார்ஷ்மெலோ அந்த ஸ்வீட்டை கொண்டு வந்து கொடுக்குறாரு. நம்ம அல்வா மாதிரி கொஞ்சம் சாஃப்டா ஸ்பஞ்சியா இருக்கும். அதை கொண்டு வந்து கொடுத்துட்டு சொல்றாரு, அடுத்த பத்து நிமிஷத்துக்கு யாரும் தொடக்கூடாது, மத்தியானம் சாப்பாடு வேலை, குழந்தைங்களுக்கெல்லாம் பசிக்குது, கண் முன்னால கொண்டு வந்து வச்சாச்சு, யாரும் தொடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. பத்து நிமிஷம் வரைக்கும் எதுவும் தொடலை. பத்துங்கிறது பதினஞ்சாச்சு, பதினஞ்சுங்கிறது இருபதாச்சு, இருபதுங்கிறது இருபதாச்சு ஆச்சு. அவர் திரும்பி வர்றதுக்குள்ள முப்பது குழந்தைங்கள்ல இருபத்தைந்து குழந்தைகள் எடுத்து சாப்பிட்டுட்டாங்க. மிச்சம் அஞ்சு குழந்தைங்க அப்படியே வச்சிருந்தாங்க. இந்த குழந்தைகளை பத்தின எல்லா தகவலையும் அவர் சேகரிச்சிட்டார். அடுத்த இருபது ஆண்டுகளுக்கு அப்புறம் தேடி போறார் இந்த குழந்தைங்க எங்கன்னு. அந்த சாப்பிடாமல் பொறுத்து கொண்டு நின்ன அந்த அஞ்சு குழந்தைகளும் மிக உயரிய பதவியில் போய் உட்கார்ந்திருக்காங்க. மிக மிக உயரமான பதவியில. அவசரப்பட்ட அந்த இருபத்தைந்து குழந்தைகளும் மிகவும் நடுத்தர வர்க்கமோ, கல்வியை முடிக்காமலோ, வேலைக்கு போக விருப்பம் இல்லாமலோ, மதுவுக்கோ அல்லது போதைக்கோ அடிமையாகி எந்த உறுதியும் இல்லாமல் போனார்கள் அப்படின்னு. உங்களுக்கு பொறுமை கிடைச்சது பொறுமை கொடுங்க, பணிவு கிடைச்சது பணிவு கொடுங்க. இவை எல்லாம் கொடுத்த பின்பு ஃபைனல் டச், அம்மா சமைச்சாலும் சரி அப்பா சமைச்சாலும் சரி, ஒயிட் சட்னி அப்படின்னு சொல்லும்போது அந்த ஒயிட் சட்னி எப்படி பண்றீங்கன்னு கூட்டிட்டு போய் காண்பிங்க. அந்த சட்னி பண்ணணும் அப்படின்னா அதுல என்னெல்லாம் போகணும்னு சொல்லுங்க. அது கூட நிக்க வைங்க. கூட நின்னுச்சு அப்படின்னா குழந்தை படிக்கிற பாடங்கள் மிகப்பெரிய பாடங்களாக இருக்கும். டிவி வேண்டாம், மொபைல் வேண்டாம். உங்க விரலை கொடுத்துட்டீங்கன்னா குழந்தை இதெல்லாம் விட்டு உங்க விரலை பிடிச்சுக்கும். உங்க விரல் நீங்க தர மறுக்கிறதுனால குழந்தை மொபைலே வேணும்னு கேட்டுட்டு இருக்கு. ஆண்ட்ராய்டு போன் கையோட ஒட்டிடுச்சு, எடுத்தா கையும் பேந்து வரும். தாண்டி வருவோம், தாண்டி மட்டும் இல்லை தாங்கி வருவோம். சொன்னது அத்தனை உண்மை. எத்தனை பேரால கடைபிடிக்க முடியும்னு தெரியாது. எத்தனை பேர் இந்த வதை இந்த விதைகளை உங்க மனதுக்குள்ள போட்டீங்கன்னு எனக்கு தெரியாது. பட் ஒன் திங், உங்க குழந்தைங்க உங்க வாழ்க்கையில கிடைச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய வரப்பிரசாதம். அவங்களுக்கு நீங்க மிகப்பெரிய வரப்பிரசாதம். வாராது போல் வந்த மாமணிகள் ரெண்டு பேரும் கையை கோத்துக்கலாம், பக்கத்துல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் கையையும் பிடிச்சுக்கலாம். அடுத்த தலைமுறை உங்க குழந்தைங்க கையில ஓடக்கூடிய ரேகை உங்க தலைவிதி இல்லை, அவங்க தலைவிதியும் இல்லை, இந்தியாவோட எதிர்காலம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு பொறுப்பான பிரஜைகளை உருவாக்கக்கூடிய பெற்றோரும் ஆசிரியரும் ஒன்றாக இணைவதற்கு என்னுடைய நல்வாழ்த்துகள்.
பல சொல்லக் காமுறுவர் மன்றமா சற்ற சில சொல்லல் தேற்றா தவர் முயூவ விளக்க உரை.
நன்றி, வணக்கம்.
குற்றமற்றவையாகிய சில சொற்களைச் சொல்லத் தெரியாதவர் உண்மையாகவே பல சொற்களைச் சொல்லிக் கொண்டிருக்க விரும்புவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. குற்றமற்ற சில சொற்களால் சொல்லும் ஆற்றல் இல்லாதவர் பல பல சொற்களைப் பேச விரும்புவர். கலைஞர் விளக்க உரை. குறையில்லாத சில சொற்களைக் கொண்டு தெளிவான விளக்கம் தந்திட இயலாதவர்கள்தான் பல சொற்களை திரும்ப திரும்ப கூறிக் கொண்டிருப்பார்கள். பல சொல்லக் காமுறுவர் மன்றமா சற்ற சில சொல்லல் தேற்றா தவர் முயூவ விளக்க உரை. குற்றமற்றவையாகிய சில சொற்களைச் சொல்லத் தெரியாதவர் உண்மையாகவே பல சொற்களைச் சொல்லிக் கொண்டிருக்க விரும்புவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. குற்றமற்ற சில சொற்களால் சொல்லும் ஆற்றல் இல்லாதவர் பல பல சொற்களைப் பேச விரும்புவர். கலைஞர் விளக்க உரை. குறையில்லாத சில சொற்களைக் கொண்டு தெளிவான விளக்கம் தந்திட இயலாதவர்கள்தான் பல சொற்களை திரும்ப திரும்ப கூறிக் கொண்டிருப்பார்கள். பல சொல்லக் காமுறுவர் மன்றமா சற்ற சில சொல்லல் தேற்றா தவர் முயூவ விளக்க உரை. குற்றமற்றவையாகிய சில சொற்களைச் சொல்லத் தெரியாதவர் உண்மையாகவே பல சொற்களைச் சொல்லிக் கொண்டிருக்க விரும்புவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. குற்றமற்ற சில சொற்களால் சொல்லும் ஆற்றல் இல்லாதவர் பல பல சொற்களைப் பேச விரும்புவர். கலைஞர் விளக்க உரை. குறையில்லாத சில சொற்களைக் கொண்டு தெளிவான விளக்கம் தந்திட இயலாதவர்கள்தான் பல சொற்களை திரும்ப திரும்ப கூறிக் கொண்டிருப்பார்கள். பல சொல்லக் காமுறுவர் மன்றமா சற்ற சில சொல்லல் தேற்றா தவர் முயூவ விளக்க உரை. குற்றமற்றவையாகிய சில சொற்களைச் சொல்லத் தெரியாதவர் உண்மையாகவே பல சொற்களைச் சொல்லிக் கொண்டிருக்க விரும்புவர்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. குற்றமற்ற சில சொற்களால் சொல்லும் ஆற்றல் இல்லாதவர் பல பல சொற்களைப் பேச விரும்புவர். கலைஞர் விளக்க உரை. குறையில்லாத சில சொற்களைக் கொண்டு தெளிவான விளக்கம் தந்திட இயலாதவர்கள்தான் பல சொற்களை திரும்ப திரும்ப கூறிக் கொண்டிருப்பார்கள். பல சொல்லக் காமுறுவர் மன்றமா சற்ற சில சொல்லல் தேற்றா தவர் முயூவ விளக்க உரை. குற்றமற்றவையாகிய சில சொற்களைச் சொல்லத் தெரியாதவர் உண்மையாகவே பல சொற்களைச் சொல்லிக் கொண்டிருக்க விரும்புவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. குற்றமற்ற சில சொற்களால் சொல்லும் ஆற்றல் இல்லாதவர் பல பல சொற்களைப் பேச விரும்புவர். கலைஞர் விளக்க உரை. குறையில்லாத சில சொற்களைக் கொண்டு தெளிவான விளக்கம் தந்திட இயலாதவர்கள்தான் பல சொற்களை திரும்ப திரும்ப கூறிக் கொண்டிருப்பார்கள். பல சொல்லக் காமுறுவர் மன்றமா சற்ற சில சொல்லல் தேற்றா தவர் முயூவ விளக்க உரை. குற்றமற்றவையாகிய சில சொற்களைச் சொல்லத் தெரியாதவர் உண்மையாகவே பல சொற்களைச் சொல்லிக் கொண்டிருக்க விரும்புவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. குற்றமற்ற சில சொற்களால் சொல்லும் ஆற்றல் இல்லாதவர் பல பல சொற்களைப் பேச விரும்புவர். கலைஞர் விளக்க உரை. குறையில்லாத சில சொற்களைக் கொண்டு தெளிவான விளக்கம் தந்திட இயலாதவர்கள்தான் பல சொற்களை திரும்ப திரும்ப கூறிக் கொண்டிருப்பார்கள். பல சொல்லக் காமுறுவர் மன்றமா சற்ற சில சொல்லல் தேற்றா தவர் முயூவ விளக்க உரை. குற்றமற்றவையாகிய சில சொற்களைச் சொல்லத் தெரியாதவர் உண்மையாகவே பல சொற்களைச் சொல்லிக் கொண்டிருக்க விரும்புவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. குற்றமற்ற சில சொற்களால் சொல்லும் ஆற்றல் இல்லாதவர் பல பல சொற்களைப் பேச விரும்புவர். கலைஞர் விளக்க உரை. குறையில்லாத சில சொற்களைக் கொண்டு தெளிவான விளக்கம் தந்திட இயலாதவர்கள்தான் பல சொற்களை திரும்ப திரும்ப கூறிக் கொண்டிருப்பார்கள். பல சொல்லக் காமுறுவர் மன்றமா சற்ற சில சொல்லல் தேற்றா தவர் முயூவ விளக்க உரை. குற்றமற்றவையாகிய சில சொற்களைச் சொல்லத் தெரியாதவர் உண்மையாகவே பல சொற்களைச் சொல்லிக் கொண்டிருக்க விரும்புவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. குற்றமற்ற சில சொற்களால் சொல்லும் ஆற்றல் இல்லாதவர் பல பல சொற்களைப் பேச விரும்புவர். கலைஞர் விளக்க உரை. குறையில்லாத சில சொற்களைக் கொண்டு தெளிவான விளக்கம் தந்திட இயலாதவர்கள்தான் பல சொற்களை திரும்ப திரும்ப கூறிக் கொண்டிருப்பார்கள். பல சொல்லக் காமுறுவர் மன்றமா சற்ற சில சொல்லல் தேற்றா தவர் முயூவ விளக்க உரை. குற்றமற்றவையாகிய சில சொற்களைச் சொல்லத் தெரியாதவர் உண்மையாகவே பல சொற்களைச் சொல்லிக் கொண்டிருக்க விரும்புவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. குற்றமற்ற சில சொற்களால் சொல்லும் ஆற்றல் இல்லாதவர் பல பல சொற்களைப் பேச விரும்புவர். கலைஞர் விளக்க உரை. குறையில்லாத சில சொற்களைக் கொண்டு தெளிவான விளக்கம் தந்திட இயலாதவர்கள்தான் பல சொற்களை திரும்ப திரும்ப கூறிக் கொண்டிருப்பார்கள். பல சொல்லக் காமுறுவர் மன்றமா சற்ற சில சொல்லல் தேற்றா தவர் முயூவ விளக்க உரை. குற்றமற்றவையாகிய சில சொற்களைச் சொல்லத் தெரியாதவர் உண்மையாகவே பல சொற்களைச் சொல்லிக் கொண்டிருக்க விரும்புவர்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. குற்றமற்ற சில சொற்களால் சொல்லும் ஆற்றல் இல்லாதவர் பல பல சொற்களைப் பேச விரும்புவர். கலைஞர் விளக்க உரை. குறியில்லாத சில சொற்களைக் கொண்டு தெளிவான விளக்கம் தந்திட இயலாதவர்கள்தான் பல சொற்களை திரும்ப திரும்ப கூறிக் கொண்டிருப்பார்கள்.